வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தார் ரோடு பேஸில் கார்னர் சைட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் 10 கிலோமீட்டர் வரணும். வந்தால் துத்தேரிப்பாளையம். துத்தேரிப்பாளையம் வில்லேஜில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலே தார் ரோடு பேஸில் கார்னர் சைட்டுங்க. கிழக்கு தெற்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்தம் 5.5 சென்ட்டுங்க. 2400 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதாவது 40க்கு 60, 2400 ஸ்கொயர் ஃபீட்டு, 5.5 சென்ட்டு கார்னர் சைட்டுங்க. ஒரு புறம் தார் ரோடு பஸ் ரூட்டுங்க, இன்னொரு புறம் மண் ரோடுங்க. மண் ரோடு 30 அடி ரோடுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REAL ESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REAL ESTATE. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த சைட் பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. SAMI REAL ESTATE. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் ஒரு சென்ட்டின் விலை 1,30,000 ரூபா ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. தார் ரோடு பேஸில் இருக்கிறதுனால இந்த ரேட்டுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் கால் பண்ணுங்கள். பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.